விஜய் சேதுபதி தொடங்கி வெற்றிமாறன் வரைக்கும் பொதுவெளியில தாக்கப்பட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஜய் சேதுபதி. சில வருஷங்களுக்கு முன்னாடி கன்னட நடிகர் புனித் ராஜ்குமார் இறந்து போனது நமக்கு தெரியும். அவரோட இறப்புக்கு மரியாதை செலுத்துற விதமா விஜய் சேதுபதி அங்க போயிட்டு வந்தாரு. விஜய் சேதுபதி பெங்களூரு விமான நிலையத்துல போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த ஒருத்தர் ஓடி வந்து விஜய் சேதுபதியை எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல விஜய் சேதுபதியோட ரசிகர்கள் எல்லாருமே பொங்கி எழுந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சாங்க. விஜய் சேதுபதியை எட்டி உதைச்சவரை கைதும் பண்ணிட்டாங்க. ஆனா எதுக்காக அப்படி பண்ணாரு அப்படின்ற தகவலை கடைசி வரைக்கும் வெளியிடவே இல்லை. விசாரணை எல்லாமே போச்சு. ஆனா எதுக்காக எட்டி உதைச்சாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து இன்னைக்கு வர எதுவுமே சொல்லல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். சீரியல்ல இருந்து சினிமாக்கு போறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நடிகரா மாறினவர் தான் சிவகார்த்திகேயன். கிட்டத்தட்ட 300 கோடி படம் கொடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவரோட மார்க்கெட் ஏறி இருக்கு. அவர் சில வருஷங்களுக்கு முன்னாடி மதுரையில உள்ள ஒரு தனியார் கல்லூரியோட ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாரு. அங்க கமலஹாசனோட ரசிகர்கள் அவரை தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயனை தாக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உடனடியா சிவகார்த்திகேயனோட உதவியாளர்கள் எல்லாருமே அவரை சூழ்ந்து பத்திரமா சிவகார்த்திகேயனை வெளியே கூட்டிட்டு போனாங்க. அப்படி இருந்த நிலைமை இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, எந்த ஹீரோவோட ரசிகர்கள் அவரை தாக்குனாங்களோ இப்போ அதே ஹீரோவோட ப்ரொடக்ஷன்லயே சிவகார்த்திகேயன் ஒரு படம் நடிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தளபதி விஜய். நம்ம தமிழ் சினிமாவில் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கிறாரு. கூடவே ஒரு அரசியல் தலைவராகவும் மாறிட்டாரு. இவர் அளவுக்கு இன்னைக்கு சம்பளம் வாங்குற நடிகர் நம்ம தமிழ் சினிமாவில் கிடையாது. சில வருஷங்களுக்கு முன்னாடி ரசிகர்கள் ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு வெல்ஃபேர் நிகழ்ச்சிக்கு விஜய் போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா இன்னொரு திருமண நிகழ்ச்சிக்கும் போக வேண்டியது இருந்துச்சு. அப்போ தளபதியை பார்க்கறதுக்கு அங்க மிகப்பெரிய கூட்டமே கூடியிருக்கு. அதுல விஜயை பிடிக்காத நபர்கள் விஜய் மேல தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட விஜயை ஓட விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய கூட்டத்துல யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா உடனடியா விஜயோட பாதுகாவலரும் அவங்களோட ரசிகர்களும் ஒன்னா சேர்ந்து அவரை எப்படியோ பத்திரமா மீட்டு திருமண மண்டபத்தோட பின்னாடி வழியா கார்ல ஏத்தி அனுப்பி விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைரக்டர் வெற்றிமாறன். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத டைரக்டர்ல ஒருத்தர் அப்படின்னா கண்டிப்பா வெற்றிமாறன் தான். நம்ம தமிழ் சினிமாவுக்கு எத்தனையோ நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் 2018ஆம் ஆண்டு காவேரி போராட்டமும் ஸ்டெர்லைட் போராட்டமும் நடந்துட்டு இருந்துச்சு. சென்னையில IPL நடக்கக்கூடாது அப்படின்னு அண்ணா சாலையில ஒரு மிகப்பெரிய போராட்டமும் நடத்துனாங்க. அது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதுல நிறைய திரைப்பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த போராட்டத்துல இயக்குனர் வெற்றிமாறன் மேல போலீசார் தாக்குதல் பண்ணாங்க. ஆனா அது வெற்றிமாறனை குறி வச்சு பண்ணது கிடையாது. அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்காக பண்ணும்போது டைரக்டர் வெற்றிமாறன் மேல சில தாக்குதல்கள் ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.